அன்புடைய தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா, இல்ல இன்னைக்கு ஆன்லைன்ல எல்லாரும் பேசி தீர்த்து பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு இருக்க டாபிக் என்னன்னா, திமுக விருதுநகர்ல ஒரு யூத் விங் மீட்டிங் ஒண்ண நடத்தியிருக்கிறான். இளைஞரணி மாநாடு ஒண்ண நடத்தியிருக்கிறான். அந்த மாநாட்டுல நடந்த அத்தனை விஷயங்களும் செஞ்சது இல்ல செய்யப்பட்டது தவெகவால் தான். விஜய் தான் அதை ஃபர்ஸ்ட் பண்ணாரு, விஜய் பண்ணாத அப்படியே காப்பி பண்ணி திமுக செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஆன்லைன் முழுக்க பேசிட்டு இருக்காங்க. இப்ப இதுல எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பேச போறோம். கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும் விஜய். நீங்க கான்பிடண்டா இருக்கிறத பார்த்து அப்படின்னு ஒரு பாஸ் விட்டாரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர். உடனே இல்ல இல்ல அவருடைய மைண்ட் வாய்ஸ்ல வந்து கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து சூட ஏறி சத்தியம் பண்ணிருக்காங்க. அப்ப இதுல எதெல்லாம் உண்மை, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, இந்த ஒட்டுமொத்த மாநாட்டுல எது காப்பி அடிக்கப்பட்டது, எது வந்து ஒரிஜினலான விஷயங்கள், திமுக எதெல்லாம் ஆரம்பிச்சிச்சு தவெகவை பார்த்து அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பேச போறோம். உண்மையிலே திமுக தவெகவை காப்பி அடிச்சா அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், திமுகவின் இளைஞரணி மாநாடு எதுக்கு தேவை, ஏன் திமுக இப்படி ஒரு மாநாட்டை முதல்ல கூட்டணும் அப்படின்னா, திமுகவுக்கு இந்த ஒரு வருஷத்துல மட்டும், கடந்த ஒரு வருடத்துல, அதாவது கடந்த 12 மாதங்கள்ல திமுக நடத்தின மாநாடுகளின் எண்ணிக்கைய திமுகவோட அபிஷியல் வெப்சைட்ல தலைவர்களுடைய பேஜிலே பார்க்கலாம். இருந்தாலும் நீங்க அந்த டேட்டாவை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, மாசத்துக்கு 1 அல்லது 2 மேண்டேட்ரி மாநாடா அது நடந்துகிட்டே தான் இருக்கு. பல்வேறு மாவட்டங்கள்ல பல்வேறு ஊர்கள்ல பொதுக்கூட்டமாகவும் மாநாடாகவும் திமுக வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. மாவட்ட பொதுக்கூட்டங்களே மாநாடுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிரமாண்டமா நடத்திட்டு இருக்காங்க. சமீபத்துல இளைஞர்கள் மாநாட்டுக்கு முன்னாடி பெண்களை மட்டும் வைத்து பெண்களுக்கான ஒரு பிரத்யேக மாநாடு ஒன்றும் நடத்தப்பட்டு திமுகவால. இன்னைக்கு முதலமைச்சர் அவருடைய பேச்சுல சொன்னது மாதிரி மாநாடு அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்த கட்சி ஆரம்பிச்ச நாள்ல தொடங்கி விக்கிரவாண்டி மாநாடு, மதுரை மாநாடு, அவ்வளவுதான். 3 வருஷத்துல வெறும் 2 மாநாடு, மாசத்துக்கு மினிமம் 2 மாநாடு. இப்ப தவெகவை பார்த்துதான் திமுகவே மாநாடு போட ஆரம்பிச்சு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா தவெகவை காப்பி எடுத்துதான் திமுக இயங்கி கொண்டிருக்கிறது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாநாட்டுல பெரும்பான்மை இளைஞர்கள் ரேம்ப் வாக் வந்து சென்டர்ல போட்டிருக்காங்க. ரேம்ப்ல ஏறி ஒருத்தர் முதலமைச்சர்கிட்ட கூப்பிட்டுட்டா அப்படின்னா, இதெல்லாமே பிளான்டு செட்டிங் தான், இதெல்லாம் வந்து காசு கொடுத்து செஞ்சுட்டாங்க.
ஜென்ரலா யாரோ ஒரு செலிபிரிட்டி, சீரியல்ல இருக்கிறவங்களோ சின்ன திரையில இருக்கக்கூடிய ஒரு செலிபிரிட்டினாலே அந்த செலிபிரிட்டி வந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஓவர் ஹைப்பாய் இருக்கக்கூடியவங்க ஆட்டோமேட்டிக்கா அவர் பேர் கூட தெரிஞ்சிருக்காரு. டெல்லி கணேஷ் சார் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, அவரு இவர் இருக்கிறாருப்பா, இவருப்பா இவருப்பான்னு தான் சொல்லுவாரா, பேர் தெரியாது. அந்த அளவுக்கு எக்ஸாஜரேட் ஆகி கியூரியாசிட்டில இதாகி அப்படி இருக்கக்கூடியதுல தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த திமுக தொண்டர் படை மத்தியில ஒரு 2 பேர் மேலே ஏறி வந்து பூங்கொத்து கொடுத்தத காப்பின்னு. தவெக மாநாட்டுல என்ன நடந்துச்சு? அந்த ரேம்ப் என்ன பாடுபட்டுச்சு? மதுரை மாநாட்டுல ரேம்ப்ல இருந்த கேமராவை ஏன் யாருமே பார்க்கல அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்குல்ல. மதுரை மாநாட்டுல ரேம்ப்ல ஒருத்தர் நடந்து வந்தாரா, திருப்பி அவர் ரேம்ப் முடிச்சுட்டு ஸ்டேஜுக்கு போன அப்புறம் ரேம்புக்கு நேரா ஒரு கேமரா இருந்துச்சு. அந்த கேமரா ஆங்கிள் இருந்து அவரை காட்டவே முடியல. ஏன்னா அந்த கேமராமேனு மேல தலைக்கு மேல எல்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க பாய்ஸ். அந்த அளவுக்கு ரேம்பை கட்டி பிடிச்சி உற்சாகமா ரேம்ப் மேல படுத்து பட்டறைய போட்டு மாநாட்டை கவனிச்சவங்க. கட்டுப்பாடு, ஒழுங்கு, அரசியல் புரிதல் இதோட நடத்தப்பட்ட இன்னொரு மாநாட்டை கம்பேர் பண்ணக்கூடாது. பொதுவா மாநாட்டே கம்பேர் பண்ணக்கூடாது, நீங்க இதை வந்து சுத்தமா கம்பேர் பண்ணக்கூடாது, அது தவறான விஷயம். தவெக மாநாடு அப்படிங்கிறத மதுரையில் நடத்தினப்ப நடந்த கூத்து இதெல்லாம். அதே மாதிரி மொதல் மாநாட்டுல ஒரு மிலிட்ரிக்கார் மேலே ஏறி வருவாரு, ரேம்ப்ல வந்து எத்தனை பேரை பறக்க விட்டாங்க அப்படிங்கிற கதையெல்லாம் நமக்கு தெரியும். கிரீஸ் எல்லாம் தடவுன கதையும் தெரியும். அப்ப இவ்வளவும் நடந்திருக்கப்ப தவெகவை பார்த்துட்டு தான் இவங்க ரேம்ப் போட்டாங்கன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப மனதிற்கு உண்மையாக தெரிகிறது. ஏன்னா மொத மொத எனக்கு தெரிஞ்சு ரேம்ப் போட்டதெல்லாம் போன எலெக்ஷன்லயே ஆரம்பமாயிருச்சு. மக்கள் நீதி மய்யத்தின் இரண்டாவது மாநாட்டுல ரேம்ப் போடப்பட்டிருந்தது. அதே மாதிரி திமுகவின் பல மாநாடுகள்ல ரேம்ப் போடப்பட்டிருந்துச்சு. போன எலெக்ஷன்ல ஒரு ஐகானிக் போட்டோ மாதிரி ஒரு போட்டோ இருக்கும். சிஎம் ஆகுறதுக்கு முன்னாடி ஸ்டாலின் பரப்புரை பண்றப்போ அவரோட கையோட 5 விரல் வந்து நீட்டி இருப்பாரு. அந்த மாநாட்டோட ரேம்பே அந்த உதயசூரியன் ஃபார்மெட்ல எல்லாம் வச்சிருந்திருப்பாங்க. அந்த ஸ்டேஜோட அமைப்பே அப்படி இருக்கும். ரேம்ப் வந்து இப்படி அந்த உதயசூரியனோட கதிர்கள் மாதிரி எல்லாம் ரேம்ப் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கிரியேட்டிவ் ஐடியாஸ் எல்லாம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா தவெகவை பார்த்துதான் திமுக போகும். அதற்காக நான் இந்த விஷயங்கள்லாம் சொல்றேன். அப்புறம் அடுத்த விஷயம், முதல்ல இந்த மாநாட்டை கூட்டுவதற்கான தேவை என்னன்னா, இவங்க எல்லாத்துக்கும் மாநாடு நடத்திட்டு இருக்கிறாங்க. அதோட ஒரு பங்கா இளைஞரணி சார்பா இந்த மாநாட்டை நடத்துறாங்க. இந்த மாநாடு இவ்வளவு பெருசா கிராண்டா ஆர்கனைஸ் பண்ணப்பட்டது. வந்த அத்தனை பேத்துக்கும் சேர் கொடுத்துருக்குறாங்க, வந்த அத்தனை பேத்துக்கும் டிஷர்ட் கொடுத்துருக்குறாங்க. வந்ததுல பல பேர் நிர்வாகிகளா இருக்கக்கூடியவங்க தங்களுடைய ஐடி கார்டோட வந்து பிரசன்ட் ஆயிருந்தாங்க. வந்த அத்தனை பேருக்கும் தண்ணி பாட்டிலும் ஸ்நாக்ஸும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. யாருக்காக பயந்தோ கிரீஸ் தடவியோ மாநாடு இங்க நடத்தப்படவில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து செல்ஃபி வீடியோ எடுக்கிறது வந்து நம்முடைய தவெகவின் தலைவர் அண்ணன் விஜய் அவர்களை பார்த்து அப்படியே எடுத்துட்டாங்க செல்ஃபி. சமூக ஊடகங்கள் பெருகிவிட்ட காலத்தில் தனிப்பெரும்பான்மையோடு இயங்கக்கூடிய அரசியல் ஐடி விங்கை வைத்திருக்கக்கூடிய 75 வருட கட்சி திமுக. திமுக IT wing லோகோவை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? திமுக லோகோ தான், ஆனா IT wing logo எவ்வளவு கிரியேட்டிவா இருக்குன்னு தெரியுமா? திமுக IT wing எப்படி எல்லாம் செயல்படும்னு தெரியுமா? எந்த அரசியல் புரிதலும் இல்லாம தவெகவை பார்த்து திமுக காப்பி அடிச்சுன்னு சொன்னா அது எவ்வளவு அபத்தம்னு தெரியுமா? இன்னைக்கு மட்டும் விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கு நம்ம ஓப்பன் சவாலே விடுற அளவுக்கு இன்னைக்கு இளைஞரணி மாநாட்டுக்கு தனியா ஐடி விங்குக்குன்னு ஒரு தனி வே, அங்க வேலை பார்க்கறவங்க ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை சார்ந்த 10 பேர் கிடையாது, திமுகவை சேர்ந்த இளைஞர்கள் லேப்டாப்போட சிஸ்டமோட மொபைலோட அத்தனை இளைஞர்கள் உட்கார்ந்து தனியா இந்த மாநாடு நடக்கும் போதே பேரலா இவங்க இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. IT wing வேலைகளா இந்த மாநாடு பத்தின விஷயங்களை ப்ரொபகேண்டா பண்றதாகட்டும், இல்ல மற்ற விஷயங்களாகட்டும், இந்த கிளிப்ஸை கட் பண்ணி போடுறதா இருக்கட்டும், தலைவர்களோட இன்டர்வியூஸை கட் பண்ணி போடுறதா இருக்கட்டும், எடிட்ஸை பண்றதா இருக்கட்டும். இப்ப இதை வேற எந்த கட்சியுமே பண்ணலையா அப்படின்னா பண்றாங்க, தாவேக்கெல்லாம் பண்றாங்க. யாரு பண்றாங்கிறது தான் கேள்வி. மாநாட்டுல அண்ணன் பேசினதுக்கு அப்புறம் அதை ஆன்லைன்ல எடிட் பண்ணி போடுறதுக்கு யார் யாருக்கு எவ்வளவு பேமெண்ட் போகுதுங்கிற வரைக்கும் தகவல்கள் இருக்கு. ஒரு எடிட் போட்டா எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம். அதனால அதை நம்ம இப்ப இங்க பேச வேணாம், டீட்டெயிலா இன்னொரு வீடியோல பேசுவோம். இப்ப இந்த ஆன்லைன்ல வேலை பார்க்கக்கூடிய நிர்வாகிகள், விர்ச்சுவல் வாரியர்ஸ், திமுகவின் விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான பெரிய பட்டறை வந்து இது. அவங்கள விர்ச்சுவல் வாரியர்ஸ் சொன்னா அவங்க திட்ட வேற போறாங்க. அந்த வார்த்தையை சொல்லி ஏன்பா எங்களை திட்டீங்க, அவங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் விர்ச்சுவல் அபியூசர்ஸ் சொல்லுவாங்க. அதனால அது வேண்டாம். திமுகவினுடைய ஐடி இளைஞர்களால் நடத்தப்படுவது, அதுக்கான தனியான பே போட்டு இவங்க தனியா. அப்ப இந்த ஃபார்முலா ஆன்லைன்ல தங்களுடைய பிரசன்ஸை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட இந்த செல்ஃபி வீடியோ ஃபார்முலா விஜயை பார்த்துத்தான் திமுகவின் தலைவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது இதுல தெரிய வருதா? அப்ப தவெகவை பார்த்து பார்த்து தான் திமுக தனக்கான வேலைகளை செய்யும். தவெக எப்படி, தவெக தலைவர் விஜய் எப்படி நாம் தமிழர் கட்சியை எந்த இடத்துலையும் குறிப்பிடுறதே இல்லையோ, தவெக தலைவர் விஜய் தன்னுடைய பேச்சிலேயோ எங்கேயுமே நாம் தமிழர்னோ அதன் ஒருங்கிணைப்பாளர் பெயரையோ சொல்லி பேசுவதில்லையோ, அதே ஃபார்முலாவை அப்படியே காப்பி அடிச்சு திமுக தவெகவை எங்கேயுமே பேர் சொல்லாம அட்ரஸ் பண்ணிருக்கிறாங்க.
அந்த வெற்றி கூச்சல் போடும் அந்த அறிவற்ற கும்பலால் யாருக்கும் பயனில்லை, ஏன் அவங்களுக்கே பயனில்லைங்கிற ரேஞ்சுக்கு உதயநிதி ஸ்டாலின் அடிச்சு தள்ளி இருக்கிறாரு. அட்டக்கத்திகள் தான், வெறும் வாய் சவுடால் தான், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிட்டு அவங்க போக்கஸ் ரொம்ப கிளியரா இருக்கு. ரெண்டே பேத்துக்கு நடுவுல தான் போட்டியே, ஒன்னு TVK இன்னொன்னு dmk அப்படின்னு எப்படி இவங்க பேசுறாங்களோ அந்த மாதிரி அவங்க அதுல ரொம்ப கிளியரா இருக்காங்க. ரெண்டு பேத்துக்கு நடுவுல தான் போட்டி, ஒன்னு dmk இன்னொன்னு என்டிஏ. என்டிஏக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியே தவிர வேறு யாரையும் அவங்க பிரதானமும் படுத்தல, பொருட்டும் படுத்தல. அதுதான் இந்த மேட்டர். அப்ப தவெக-வை பார்த்து திமுக காப்பி அடிச்சதா அப்படின்னா ஆமா, காப்பி அடிச்சது. தவெக எப்படி நாம் தமிழரை டீல் செய்கிறதோ அதே போல் திமுக தவெக-வை டீல் செய்கிறது அப்படிங்கிறப்ப இன்னைக்கு மாநாடு நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மையான விஷயம். அதை தாண்டி தவெக-வை பார்த்துதான் திமுக மாநாடு நடத்தணும்னு சொல்றதோ, இல்ல தவெக இருந்தா திமுக கத்துக்கணும்னு சொல்றதோ அரசியல் புரிதலற்றவர்களின் பேச்சாத்தான் இருக்கு. ஏன்னா தவெக மாநாடு மாதிரி திமுக மாநாட்டுல ஒருத்தர் பேசல, திமுக மாநாட்டுல பல பேர் பேசியிருக்கிறாங்க. ட்ரம்ப்ல ஆரம்பிச்சு மொழிப்போர்ல தொடங்கி அடுத்த கட்ட வரக்கூடிய எலெக்ஷனுக்கான பேச்சுகள் வரை எல்லா விஷயத்தையும் அட்ரஸ் பண்ணி பேசியிருக்கிறாங்க திமுகவின் இளைஞரணி மாநாட்டுல. இளைஞர்களை கவர்வதற்காக ரேம்ப் போடப்பட்டதா அப்படிங்கிற கேள்விக்கு திமுகவின் பழைய பரப்புரை வீடியோக்களை சாட்சி. ரேம்பை போட்டு மாநாடு நடத்துறது அப்படிங்கிறது போன எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட எல்லா கட்சி தலைவர்களும் செய்யக்கூடிய ஒரு ஃபார்முலாவாயிடுச்சு. அதனால அந்த விஷயமா இருக்கும். அப்புறம் செட்டப் பண்ணி ஆள் போட்டாங்களாம், அப்புறம் கொடுத்த மாலையை கழுத்துல போட்டுக்கலாம், தூக்கி போட்ட சால்ல கழுத்துல போட்டுக்கிட்டாராம் அப்படின்னு அது இதுன்னு ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ். சரி, இளைஞர்களுக்கு பிடிக்குது, காப்பி அடிச்சுட்டு போவோம் இப்ப என்ன அப்படின்னு சொன்னாலும் இது எல்லாத்தையும் தவெகவுக்கு முன்னரே, வெகு முன்னரே திமுக செய்திருக்கிறது களத்தில் அப்படிங்கிறதுதான் இதுல மறக்க வேண்டிய இல்ல மறக்கடிக்கப்படும் ஒரு செய்தி. என்னன்னா, திமுக முத முத கட்சி ஆரம்பிச்சது மலையில. திமுகவின் தலைவர்கள் தோல்ல துண்டு எப்படி இருக்கும், எவ்வளவு ஸ்டைலா இருக்கும், எவ்வளவு கெத்தா இருக்கும் அப்படின்னு திமுகவையும் திமுகவின் தலைவர்களையும் பார்க்கிறவங்களுக்கு தெரியும். அண்ணா துண்டை இப்படி போடுவாரு ஒரு சுத்தி சுத்தி, அதுதான் அண்ணாவோட ஸ்டைல், ஐகானிக் ஸ்டைல். அதே மாதிரி கலைஞர் பேசும்போது துண்டை பின்னாடி இழுத்து விடுறது, அண்ணா பேசும்போது துண்டை பின்னாடி இழுத்து விடுறது, வைகோ அவருடைய அந்த துண்டை வந்து பேசி முடிக்கிற வரைக்கும் கையாண்டுகிட்டே இருப்பாரு, அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். வைகோவோட பிரைம் பீக்ல யங் அந்த யூத் வைகோவோட அந்த மொத்த பேச்சுலையும் அந்த துண்டு விளையாட அவரோட அவரை பார்த்துதான் தவெகவில் தற்போது பெரும் தொகை கொடுத்து சேர்க்கப்பட்ட ஒருத்தர் இருக்கார்ல, வந்த தகவல், அந்த நபர் கூட பேசுவார். அவர் பேச்சாளராக அறியப்பட்டது வைகோவை மாதிரியே பேசுறாருப்பா இவருன்னா இவரே தெரியும் பல பேர்த்துக்கு. அப்படிப்பட்ட தனித்துவமான பேசும் நடை உடை பாவனைகளை கொண்ட கட்சி திமுக.
திமுகவை பார்த்து தவெக என்னென்ன காப்பி அடிச்சுச்சுன்னு சொன்னா ஆரம்பிச்சிடலாம். முதல் முதலில் திமுகவில் தம்பிகளுக்கு கடிதம் எழுதினார் அண்ணா. அதே பாணியில் அதே போன்றது ஒரு கடிதத்தை தவெக தலைவர் விஜய் முதல் முறையாக எழுதினார். அந்த கடிதத்தில் இருந்த வார்த்தைகளும் அண்ணாவின் கடிதத்தில் இருந்த வார்த்தைகளும் கம்பேர் கூட பண்ணி தனி வீடியோவே போடலாம். அண்ணா தன்னுடைய அந்த கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் எழுதப்பட்ட முதல் மாநாட்டுக்கு முன்னாடான அழைப்பு கடிதம் ஒன்று இருக்கும். அந்த கடிதமும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தன் ரசிகர்களுக்கு எழுதிய முதல் கடிதமும் இப்படி எடுத்து வச்சு பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி அடிச்சு கீழே தங்கள் உண்மையுள்ள மாத்தி இருக்கும். வார்த்தைகள்ல இந்த வார்த்தைக்கு பதிலா இந்த வார்த்தை, இந்த வார்த்தைக்கு பதிலா இந்த வார்த்தைன்னு சினானிம்ஸ் போட்டு வார்த்தைகள் மாறி இருக்கும். அப்படியாகத்தான் தவெக திமுகவை பார்த்து இல்ல திமுகவின் ஆளுமைகள் செய்த விஷயங்களை பார்த்து காப்பி அடித்துக் கொண்டிருக்கிறது. தவெகவை காப்பி அடிச்சுதான் ஒரு மாநாடு நடத்தணுங்கிற நிலைமைக்கு திமுக இன்னும் போகல அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இல்ல இல்ல நான் ஒரு ஊப்பி, பச்சை சட்டை போட்ட பச்சை ஊப்பி நானு அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அப்படிப்பட்ட ஊப்பி கிடையாது. மாநாட்டை திமுக எப்படி நடக்குதுன்னு பார்த்துதான் மத்தவங்க கத்துக்கணும். திமுக யாரை பார்த்து கத்துக்க வேணாம். அதை வந்துதான் நிதர்சனமான உண்மை, அதை புரிந்து கொள்ளுங்கள். இன்னொன்னு, அரசியல் புரிதல்ல 75 வருஷம் ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அப்படின்னு வாரிசு அரசியலை நடத்தினால் கூட வாரிசு அரசியலை நடத்த, திறம்பட நடத்த அதுக்கு ஒரு தனி அரசியல் புரிதலும் அரசியல் தெளிவும் அரசியலும் வேணும். அது இல்லாம பனையூர் சட்டமன்ற தொகுதிக்கு எங்கள் அண்ணன் விஜய் நிற்க வேண்டும்னு விருப்ப மனு கொடுக்கிறவங்களுக்கு அந்த அரசியல் அறிவு புரிதல்லாம் வராது. முதல்ல பனையூர் சட்டமன்ற தொகுதியா இல்லையான்னு பார்த்துட்டு வந்து விருப்ப மனுவை கொடுங்க அப்படிங்கிற வேண்டுகோளோடு இன்றைய வீடியோ வந்து நம்ம நிறைவு செய்யலாம். இதுக்கு மேல இந்த மாநாட்டுல என்னென்ன கூத்து நடந்துச்சு, அது நடந்துச்சு, இது நடந்துச்சுன்னு ஒன்று ரெண்டு வீடியோக்களை எடுத்து போடுவாங்க தம்பிமார்கள், சாரி விர்ச்சுவல் வாரியர்ஸ். அவங்களோட வேகத்தையும் வீரியத்தையும் காட்டுறதுக்காக காட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தவெக-வை காப்பி அடித்ததா திமுக அப்படிங்கிற கேள்விக்கு ரொம்ப சிம்பிளான பதில், திமுகவை தான் பல நாளாக தவெக காப்பி அடித்துக் கொண்டிருக்கிறது. திமுகவை தான் பல நாளாக பல கட்சிகள் காப்பி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். விஜயை பார்த்து திமுக காப்பி அடித்த ஒரு விஷயத்த ஏற்கனவே சொல்லியாச்சு, மீண்டும் சொல்கிறேன். தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழரை எப்படி ஒரு ஸ்டாண்ட்ல வச்சு அணுகுறாங்களோ அதை விட ஒரு ஸ்டாண்டு கம்மியாதான் தவெகவை உதயநிதி ஸ்டாலினும் திமுகவும் அணுகுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசியல் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், முக்கியமான பொலிட்டிக்கல் ஹாப்பனிங்ஸ், முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ், இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இந்த வீடியோல நான் பேசின ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலோ, இல்ல நான் சொன்ன இந்த விஷயங்கள் தப்பு அப்படின்னு உங்களுக்கு சொன்னாலோ, நீங்க நேரடியா கமெண்ட்ல அதை வந்து பதிவு பண்ணலாம். அதுக்கான பதில் அதற்கு அடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ளேயோ இல்லை அந்த கமெண்ட்டுக்கு கீழேயோ இடம்பெறும் அப்படிங்கிற இதோட நிறைவு செய்கிறேன். வாழ்க செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழ்க பாரத மணி திருநாடு.